Kanni rasi பர்டிகுலராக உத்தர நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், சித்திர நட்சத்திரம், இந்த மூணுமே பலம் இல்லை. பலம் இருந்தது. பலம் வந்து கே-, ராகு மாறுது ஆறாம் இடத்துல ஒரு யோகம் இருந்தாலும் சனி ஏழாம் இடத்துல இருக்கார். அது இல்லாமல் பன பன்னிரெண்டாம் இடத்துல வந்து கேது உட்கார்ந்து இருக்கார். இந்த கேதோட பலங்கள் வந்து க-, இது பண்றதுனால உடல் உபாதைகள், அதாவது இடுப்பு, கால், அது இல்லாமல் தலைபாரம், கண் சம்பந்தப்படுது, நர்வஸ் ப்ராப்ளம். இந்த நர்வஸ் ப்ராப்ளம்லாம் அடிக்கடி கேராக வருது, க்ரீனஸ் வருது. அபோ ஐம்பது வயசு அறுபது வயசு இருக்கவங்களாம் அந்த கன்னியா ராசியில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. பர்டிகுலராக சில மருத்துவ செலவில் எடுத்து போய் விடுறதும் அதுக்கு முன்னாடி செக் பண்ணி என்னென்ன மருந்து சாப்பிடணும், ஒரு சாதாரண வழியை போக்குறதுக்கான வழி என்னவோ அவங்க எடுத்துன்னு போகிறது நல்லது. அது செஞ்சால் நல்லாயிருக்கும். அது இல்லாமல் பன்னெண்டாம் இடத்துல கேது ஆன்மீக வழிபாடு எடுத்து போய் செயல் பண்ணி நல்ல வெற்றிகள் கொடுத்தாலும் வழிகள் கொடுப்பான். இருந்தாலும் இந்த நோய்கள் சிலதை கொடுக்கக்கூடியது இந்த கன்னியாராசிக்கு இருக்கும். அது இல்லாமல் அவங்களுக்கு வந்து செலவுகள் அதிகரிக்கும், கடன்கள் அதிகரிக்கும், பண விரயங்கள் எதிர்பார்க்காத அளவுகள் நடக்கும். ஆனால் யோகத்தை கொடுக்கக்கூடிய ராகு பணத்தை கொ-, கொடுத்தாலும் செலவுகள் விரையாதிபதி கொடுக்கறதுனால பத்தாம் இடத்துல அந்த குரு உட்கார்ந்துருக்கனால இவங்களுக்கு இடம் மாறும், வீடு வழிகள் மாறிடும். ரெண்டாவது வந்து பணங்கள் வந்து பிரச்சனையாகும். மூணாவது வந்து வேலைகள் குறையும். வேலைகள் வந்து ஒரு ரொம்ப கஷ்டப்பட்டு செய்கிற மாதிரியே நினைப்பாங்க. இந்த கஷ்டம் இல்லாமல் இருக்கிறதுக்கு வழி என்னவோ அதை பார்த்துக்கணும். பிஸ்னஸில் தொழில் போட்ட பணங்கள் திரும்பாது, கொஞ்சம் நாளாகி தான் அது கிடைக்கும். அதாவது எதனா ஒரு கடன் கொடுக்கறதோ இல்லை இன்வெஸ்ட் பண்ணுறதோ இல்லை கலைத்துறையில் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி எதிர்பார்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த எதிர்பார்ப்புகள் கிடை வந்துடும், ஆனால் கொஞ்சமாக வரும். அந்த மாதிரி நிலைமைகள் இந்த ராகு பண்ணக்கூடாது ஆறாம் இடத்துல. ஆனால் வழி கொடுத்துருவான், நிறைய வழிகள் கொடுப்பான், நிறைய செயல் கொடுப்பான். செயலில் போய் முதல் முதன்மையாக போய் இவங்களே இன்வால்வ் ஆகிடுவாங்க, இவங்களே செயல் பண்ணுவாங்க, எல்லாத்தையும் வழி கொடுப்பாங்க. ஆனால் கடைசியாக அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வர்றதுக்கு கொஞ்சம் தவிர்த்து வர மாதிரியா இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறது இந்த பதினொன்றாம் மாதம் வரைக்கும் இருக்குது. பொறுமை, வழி, எல்லாத்தையும் கவனம். இது எவ்வளோக்கு எவ்வளோ கவனத்தை எடுத்த முறையும் நல்லது. ரெண்டாவது வாகனம் ஓட்ட சொல்ல, வீட்டில் இருக்க சொல்ல இந்த பிரச்சனைகள்லாம் வரும். அதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. வண்டி ஓட்டுறதெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.